வணக்கம் நண்பர்களே. வைரத்துக்கு வந்து ஆயுசு அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய ஜொலிப்பு தன்மை வந்து கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth வந்து அப்படித்தான் பார்க்குறேன். இது ஏதோ ஒரு மிகை புகழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்க வேணாம். நீங்கள் அண்மை காலமாக அவருடைய அந்த மேடைகளை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். விகடன் மேடையை பாருங்கள், வேள்பாரி நிகழ்ச்சியை. உண்மையாகவே வந்து அப்படியே சும்மா ஒரு சிங்கம் மாதிரி அப்படியே ஒரு அவ்வளோ கம்பீரமாக வந்து நிற்பார். ரொம்ப அசால்ட்டாக பேசுவார். அவர் அந்த பேச்சை வந்து அவர் டெலிவரி பண்ணுற விதம் இருக்கு, அதில் தெரிகிற அந்த அவருடைய பாடி லாங்குவேஜ் வந்து பிரமிக்க வைக்கும் பார்க்குறவங்கள. அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து அவருடைய உடல் மொழிக்கு உண்டு. அடுத்து நம்ம கூலி ஆடியோ லான்ச்சில் பார்த்தோம். அதுலேயே வந்து அவர் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து வெளுத்து வாங்கினார். இப்போ நம்ம இளையராஜா நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அவருடைய முகம், அந்த அவர் அவர் காஸ்டியூமு, அவருடைய நடை, இது எல்லாமே வந்து பார்க்க பார்க்க இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு அவருடைய அந்த எழுபத்தைந்து வயதில் அவருக்கு வந்து இளமை வந்து அப்படியே திரும்பிருச்சு. இன்னும் கூடுதலான வேகத்தோடு அவர் செயல்படுகிறார் அப்படிங்கிறத நம்மால் உணர முடியுது. அதிலும் இளையராஜா வந்து அந்த பீர் சமாச்சாரத்தை சொல்லிட்டு ரஜினியை பார்ப்பாரு. அதுக்கு தலைவர் வந்து சும்மா ஒரு மாதிரி ஒரு தலை சிரிச்சுக்கிட்டே தலையாட்டுவார். அதுக்கப்புறமா வந்து சட்டுன்னு மின்னல் மாதிரி எந்திரிச்சு போயிட்டு அந்த மைக்கா நிற்பாரு பாருங்க. அதெல்லாம் அல்டிமேட் சீன் உண்மையிலே. அதாவது ஒரு ஒரு ரஜினி மாதிரி ஒரு ஆளுமைக்கு வந்து ரசிகனா இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து எல்லா பவுண்டரிஸையும் வந்து உடைச்சிருவாங்க. இப்போ நம்ம இவ்வளோ தூரத்துக்கு வந்து படிச்சிருக்கோம், நம்ம இப்போ பார்க்க வெளியிலேருந்து இவங்கெல்லாம் இப்படி பார்ப்பாங்க, இதெல்லாம் வந்து யோசிக்கவே மாட்டாங்க. ரஜினி அல்டிமேட் ரஜினி, அவரை வந்து ரசிக்கணும், இவ்வளோதான். இந்த மனநிலையோட தான் ரஜினியோட உண்மையான ஒவ்வொரு ரசிகனும் வந்து இருப்பான். அவன் அத்தனை பேருக்கு வந்து ரஜினியினுடைய அந்த அண்மை காலத்தில் அவருடைய அந்த நடை, அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவருடைய பேட்டிகள், அவருடைய பேச்சுக்கள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அளவில்லாத சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து ஒரு திரைப்படம், ரஜினியுடைய ஒரு திரைப்படத்தை பார்ப்பதை விட பல மடங்கு மகிழ்ச்சியையும் பல மடங்கு உற்சாகத்தை வந்து ரஜினியுடைய அந்த மேடை பேச்சுக்களும் அவருடைய அந்த பேட்டிகளும் வந்து நாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அதை உணர முடியும். அது பேட்டின்னு சொன்னத சொன்னதுனால அடுத்த ஒரு செய்திக்கு நான் போறேன். கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய நூத்தி எழுபத்தி மூன்றாவது படம் குறித்து தான். அந்த படம் வந்து யாரோட அவர் பண்ணுவாரு, அவருடன் யார் யார் இணைந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏசியங்கள் வந்து வந்துட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து யூகங்கள்லாம் பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த படத்தை Lokesh Kanagaraj வந்து நான் தான் இயக்க போறேன் அப்படின்னு அவராக சொன்னதுனால அவர் தான் இந்த படத்தினுடைய இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க.
அதே போல Kamal Haasan அவர்கள் மேடையிலே, சைமா மேடையிலே வந்து சொல்லியிருந்தாரு, இந்த ரஜினியோட இணைந்து படம் செய்வது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ எங்களுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது, சேர்ந்து நாங்கள் படம் பண்ண தயாராக இருக்கோம் அப்படின்னு அவரும் சொன்னார். ஸோ அப்போது ரஜினி கமல் அந்த ப்ராஜெக்ட் வந்து ஓகே ஆயிடுச்சு போல அப்படின்னு தான் வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இந்த படம் குறித்த ஒரு அப்டேட்டை வந்து அவரே சொல்லியிருக்கார். அவர் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுனால அது வந்து அபிஷியல் அப்படிதான் எடுத்துக்கணும். நான் முன்னே சொல்லியிருந்தேன், ரெண்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த படம் குறித்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் ஏதாவது ஒரு ஏர்போர்ட் சந்திப்பில் நிச்சயமா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி இப்ப நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. அதே போல ஒரு ஏர்போர்ட் சந்திப்பு தான் இந்த செய்தியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth சொல்றாரு, நாங்க இருவரும் படம் செய்யணும்னு எனக்கு ஆசை இருக்கு, கமல் கூட சேர்ந்து நடிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு. அதே நேரம் வந்து இன்னும் சரியான கதை வந்து அமையல, இயக்குனர் யாருன்னு முடிவாகல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். நல்லா கவனிக்கணும் அதை. ரஜினி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பார் இந்த பய இந்த படம் குறித்து. எனக்கு கமல் கூட சேர்ந்து படம் பண்ண ஆசைதான், ஆனா சரியான ஸ்கிரிப்ட் இருக்கணும், சரியான கதை இருக்கணும், ரெண்டு பேருக்கும் சரியான ஒரு அந்த இதோ அமைஞ்சா மட்டும்தான் வந்து அதை பண்ண முடியும். அதே போல அந்த இயக்குனர் வந்து சரியாக இருவரையும் கையாள தெரிந்த சரியான இயக்குனராக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் கவனமா அதுல சொல்லி இருக்கிறத நீங்க பார்த்துருக்கலாம். சரி, இந்த படத்தை யார் பண்ண போறாங்கன்றதை அவர் உறுதியா சொல்லிட்டார். இந்த படம் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் Kamal Haasan உடைய நிறுவனமும் உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் இணைந்து தான் இந்த படத்தை தயாரிக்க போகுது அப்படிங்கறது மட்டும் உறுதியா சொல்லிட்டார். ஏற்கனவே வந்து Kamal Haasan கூட ஓரிரு படங்கள் வந்து இணைந்து தயாரிச்சிருக்காங்க உதயநிதியோட ரெட் ஜெயண்ட், அதாவது விக்ரம் போன்ற படங்கள் உதயநிதி சேர்ந்து தயாரிச்சது தான். அதனால வந்து இந்த இருவரும் தயாரிப்பாளர்களாக இணையறதுல ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. அதே நேரம் தயாரிப்பாளரான கமல் ரஜினியோட இணைந்து நடிக்க முடியுமா, நடிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ரஜினி சொல்றது வந்து நடிக்கணும்னு ஆசை இருக்குதான், ஆனா அதுக்கான ரோல், அது க கமலுக்கான ரோல் சரியா வந்து அமையுதா அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறார். ஸோ இதுல ரொம்ப எச்சரிக்கை உணர்வோட, அதாவது ரசிகர்களாகிய நம்முடைய மன உணர்வு என்னவோ, நம்ம என்னெல்லாம் ஃபீல் பண்றோமோ அதையெல்லாம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களும் யோசிக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை.
நெக்ஸ்ட் வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன். இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை.
Yes sir.
நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை.
Yes sir.
அது கரெக்டான கதை, கதாபாத்திரம் கிடைக்கணும்.
Yes sir.
கிடைச்சி ஆக்ட் பண்ணுறோம்.
ஓ, இன்னும் பிளான் இருக்கா சார்? பிளான்
பிளான் இருக்குது. இன்னும் டைரக்டரு, கதை, கதாபாத்திரம் ரெடி ஆகலை.
இன்னும் ஃபிக்ஸ் ஆகல சார்.
ஏன்னா எடுத்த உடனே நான் அவர் வந்து மேடைகளில் விட்டு கொடுக்கறது வேற. மேடைகளில் வந்து கமல் தனக்கு சீனியர், அதனால வந்து அவருக்கு பல விஷயங்களை வந்து அவரை பெருமைப்படுத்தி பேசுறது, தன்னை தாழ்த்தி கொண்டு பேசுறது, அதெல்லாம் வந்து மேடைகள். ஆனா படம்னு வரும்போது அது கமர்ஷியல், காசு. இன்னொன்னு இப் எப்படி வந்தா எடுபடும், இதுல ஏதாவது வந்து கோக்கமாக்கு பண்ணிட்டா அது வந்து இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பா வந்து மாறிடும். அது வந்து இந்த கமர்ஷியல் சினிமாவோட கிங்கு யாருன்னா Superstar Rajinikanth தான். அவருக்கு மிக நன்றாக தெரியும். நான் தான் பலமுறை சொல்லியிருப்பேன், நம்மளே எவ்வளவு யோசிக்கிறோம்னா அவரெல்லாம் எவ்வளவு யோசிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்குல்ல. அது போல ரஜினி அவர்கள் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப நிதானமாக ரொம்ப யோசித்து எப்படிப்பட்ட இயக்குனர் தங்களை இயக்க வேண்டும், அல்லது இயக்குனர் சரியா அமையல, கதை சரியா அமையல, இந்த கதை தான் கரெக்டா இருக்கு அப்படின்னா அதுல ரஜினி மட்டுமே நடிப்பதற்கான வாய்ப்பு தான் வந்து அதிகம். அல்லது Kamal Haasan வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி, எப்படி இதுல கூலி படத்துல அமீர் கான் வந்தாரோ அது போல, அதுக்கு அமீர் கான் மாதிரியான ரோல்னு சொல்ல, அமீர் கான் எப்படி வந்து ஒரு நட்பு ரீதியில் அப்படி இருந்துட்டு போனாரோ அது போன்ற ஒரு கெஸ்ட் ரோலில் Kamal Haasan வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ நமக்கு ஒரு விஷயம் என்ன கன்ஃபார்ம் ஆகுதுன்னா, தயாரிப்பாளர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. One seventy three Thalaivar one seventy three படத்தினுடைய தயாரிப்பாளர் இவர்கள் தான். வேல்ஸ் நிறுவனமோ மைத்ரி மூவிஸோ அல்லது இன்னும் பல நிறுவனங்கள் பேர் வந்து அடிபட்டுச்சு இல்லையா, அவங்களெல்லாம் யாரும் இல்லை இந்த படத்துக்கு. அதே போல இயக்குனரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Lokesh Kanagaraj அப்படிங்கிறது ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. அதே நேரம் Lokesh Kanagaraj இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான செய்தி. ஸோ இந்த இந்த படம் வந்து இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்த போகிற படமாக தான் வந்து இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த எதிர்பார்ப்பு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இன்னொரு விஷயத்தையும் வந்து பேசிடலாம். அது வந்து ஜெயிலர் டூ படத்துக்கான எதிர்பார்ப்பு. நம்ம போன வீடியோவில் சொன்னோம், அது எதிர்பார்ப்பின் உச்சத்துக்கு நிச்சயமாக போகும் அப்படின்னு சொன்னேன். அதில் நம்ம நெல்சன் வந்து ரொம்ப கவனமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்கார். அது என்னன்னா, நான் வந்து பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம் இல்லை. பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி அது ஏதாவது ஒரு வகையில் ரசிகர்களை சிறு அளவில் ஏமாத்தினா கூட வந்து அது படத்துக்கு பெரிய பாதிப்பாயிடும், என்னதான் ரசிகர்கள் திட்டுவாங்க. அதனால நான் வந்து அந்த மாதிரி எதையும் வந்து ஏற்படுத்த போறதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து அவர்களா ஏற்படுத்துறது அதை நான் சொல்ல வரல. இப்போ கூலி படத்துக்கு வந்து படக்குழு வந்து எதுவும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தலை. படத்தில் நடித்த அந்த கேரக்டர்ஸ் எல்லாரும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு பேட்டிகள் கொடுக்கல, ஊர் ஊரா போய் நிகழ்ச்சிகள் நடத்தலை, ரொம்ப அளவாக ரொம்ப லிமிட்டாக தான் வந்து அவங்க ப்ரொமோஷனை வச்சுருந்தாங்க. ஒரு இங்கே ஒரு ஆடியோ லான்ச்சு, ஹைதராபாத்தில் ஒரு ஆடியோ லான்ச்சு, அவ்வளோதான். மும்பையில் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி, இவ்வளோதான் வந்து அவங்க வச்சுருந்தாங்க. மற்றபடி வந்து இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் எதுவும் பெருசாக பண்ணி எதிர்பார்ப்பு ஏற்படுத்தலை. ஆனால் எதிர்பார்ப்பு ஏன் ஏற்பட்டுச்சுன்னா அதில் இருக்கிற நடிகர்கள், அதே போல Lokesh Kanagaraj, ரஜினி அப்படி ரெண்டு பேர் இணையும் போது, ஒரு இயக் பெரிய இயக்குனரும் ஒரு பெரிய நடிகர் இணையும் போது இயல்பாகவே ஏற்படுகிற அந்த எதிர்பார்ப்பு, இதெல்லாம் தான் வந்து கூலிக்கு இருந்தது. அந்த மாதிரியான எதிர்பார்ப்பை கூட நான் ஜெயிலர் டூ படத்துக்கு ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கார். அது ஜெயிலர்லேயே வந்து அவர் அந்த பாணியத்தை கடைப்பிடிச்சாரு. நான் பல வீடியோக்கள் ஜெயிலர் தொடர்பாக கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வீடியோக்களுக்கு மேல நான் பேசியிருப்பேன். அந்த வீடியோக்கள் அனைத்திலுமே நான் தவறாம குறிப்பிட்டதுனால சன் பிக்சர்ஸ் உடைய ப்ரொமோஷன் அணுகுமுறை அப்படிங்கிறது இந்த படத்துக்கு ரொம்ப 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 சப்டிலா இருக்கு. ரொம்ப வந்து ஒரு அண்டர் இதில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்படின்னு நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். அதுதான் அவங்க பர்பஸாக பண்ணது தான் அப்படிங்கிறத இப்போ நெல்சன் உறுதிப்படுத்தியிருக்காரு. அந்த ஜெயிலர்ல என்ன மாதிரியான ஒரு உத்தியை கடைப்பிடிச்சாங்களோ அதே உத்தியைத்தான் ஜெயிலர் டூவுக்கும் வந்து அவர்கள் கடைபிடிக்க போவதாக நெல்சன் குறிப்பிட்டிருக்காரு. எனிஹவ் அது நல்லதுதான், ரொம்ப ரொம்ப நல்லது அது ஒரு ஒரு படத்துக்கு. எப்படி இருந்தாலும் வந்து இயல்பாகவே அந்த படத்துக்கான ஒரு கூடுதல் கவனம் வந்து க கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ Thalaivar one seventy three ஒரு வகையில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சல Thalaivar one seventy two எப்படி ரிலீஸ் ஆக போகுதுங்கிறதையும் வந்து இயக்குனர் சொல்லிட்டாரு. இனி வரும் நாட்களில் இன்னும் நிறைய செய்திகள் இந்த இரண்டு படங்கள் தொடர்பாகவும் வரும். குறிப்பாக Thalaivar one seventy three பற்றி இனிமேட்டு வந்து நிறைய செய்திகள் வரும். தலைவரே இதை சொல்லிட்டாரு இல்லை, அதனால வந்து இன்னும் அதை பேஸ் பண்ணி வந்து நிறைய புதிய புதிய செய்திகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் படிச்சுட்டு பொழுதுபோக்கு அப்படியே ஜாலியாக கடந்து போக வேண்டியது தான். அபிஷியல் அப்டேட்டுங்கிறது தலைவர் மாதிரி கமல் அல்லது இயக்குநர்கள் அவங்க யாராவது வந்து சொல்லும்போது நம்ம அதை அபிஷியலாக எடுத்துக்கணும்.